முடிவுக்கு வந்தது சீமான் வெற்றிக்குமரன் சண்டை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சீமான் மற்றும் வெற்றிக்குமரனுக்கு எப்போது சண்டை வந்ததுங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குமே வரணும். காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக யாரோ ஒருவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர் சமீபத்தில் இருந்து நம் தமிழர் கட்சியில் இல்லவே இல்லை, பல கூட்டங்களில் இவரை காணலை, அதனால் இவர் கட்சியை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி பல விஷயங்களில் வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே உணர வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, கூட இருக்கிற ஒரு தம்பிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சண்டைனா அது என்ன நிகழ்வுங்கிறத கட்சி முடிவு செய்து அந்த தனிப்பட்ட நபரும் அண்ணன் சீமான் அவர்களும் வெளியிட வரைக்கும் காத்திருப்பது மிக முக்கியமானது. இது கேப் கிடைக்கும் போதெல்லாம் கெடா வெட்டுற மாதிரி திராவிடர்கள் செய்யக்கூடிய அதே விஷயத்தை எடுத்து இருவர்களுக்கும் சண்டைன்னு சொல்லி யாருனாவது பற்ற வச்சு விட்டாங்கன்னா அதை கேட்டு அதை நம்பி உண்மையாகவே அவர்களுக்கு சண்டை தான் போல அப்படின்னு நினைக்கிறது மிக மோசமான ஒரு தவறான முன்னுதாரணமாக பார்க்கப்படுகிறது. அந்த மாதிரி நினைக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த காணொலி. சமீபத்தில் அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் சந்தேகிக்கும் நேரத்தில் கொஞ்சம் சோகமான சில விஷயங்களை பதிவு செய்து, அது மட்டும் இல்லாமல் சோகமான படத்தோட அந்த விஷயத்தை பதிவு செய்து தனக்கு ஏதோ துரோகம் நடந்ததுங்கிற காட்டினதால பட்டுன்னு எல்லாருமே வந்து இதுதான் காரணம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அண்ணன் கட்சியை விட்டு விலகுறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அதில் அவர் போட்டிருந்த ஒரு பதிவு, கடைசியாக அவர் போட்ட பதிவு என்ன அப்படின்னா, நம் இன எதிரிகளிடமிருந்து தமிழினத்தை காப்பாற்றுவது எவ்வளவு பெரிய போராட்டமோ அதைவிட கொடிய போராட்டம் நம்மிடையே நுழைந்திருக்கிற கருப்பு ஆடுகளை கண்டறிந்து விரட்டி அடிப்பது. நிச்சயமாக வென்று முடிப்போம், கருவறுக்காது கல்லறை செல்ல முடியாது, காத்திரு பகையே அப்படின்னு சொல்லிட்டு சற்று சோகமாக இருக்கிற ஒரு படத்தை அவர் பதிவு செய்ததால் எல்லாருமே அவர் கட்சியை விட்டு விலக தான் போகிறாரு. யாரோ ஒரு துரோகி எதிரி நம்மளுக்குள்ளே நுழைந்து இந்த மாதிரியான விடயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு பலரும் முடிவு செய்துட்டாங்க. ஆனால் அதன் பிறகு இன்றைய தினம்தான் வந்து அவர் ட்விட்டரில் ஆக்டிவ் ஆயிருக்காரு. பொன்முடியோட மகன் கௌதம் சிகாமணி வந்து இந்தோனேஷியா நாட்டில் 2008 41 லட்சத்துக்கு வாங்கின ஒரு கம்பெனியை 2022 100 கோடிக்கு விற்றுருக்காப்லையா. உலகத்திலே இப்படி ஒரு லாபத்தை கொட்டக்கூடிய கம்பெனியை யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு ஒரு கேள்வியை சொல்லி ஹைடெக் கொள்ளையர்கள்னு அவரை பதிவு செய்தார். மேலும் இன்னொரு ட்வீட்டில், கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சா கூட மாத கடைசியில் கடனில் தான் முடியுது, ஆனால் பொன்முடி ஐயா நீங்கள் மட்டும் எதுவுமே உழைக்காமல் 42 கோடி பணம் டெபாசிட் பண்ண முடிகிறது எப்படி, கொஞ்சம் யோசனை சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாருங்க. அதை கடந்து அண்ணன் சீமானோட அவர் இருக்கிற ஒரு படத்தை தன்னுடைய முகப்பு படமாக அவர் வந்து மாத்துறாரு. நியூ ப்ரொஃபைல் பிக்னு போட்டு இந்த இடத்துல இருந்து தான் இந்த விஷயங்கள்லாம் முடிவுக்கு வருது. தொடர்ச்சியில் இவங்களுக்கு வந்து சண்டை இருக்குன்னு கொளுத்தி போட்டதெல்லாம் முடிவுக்கு வந்த மாதிரி பல தம்பிகள் வந்து மகிழ்ச்சியாக அவருடைய அந்த படத்துக்கு பின்னாடி நம்பிக்கை ஊட்டும் புகைப்படம், சந்தேகம் தீர்ந்தது, இருவருக்கும் சண்டைன்னு கொளுத்து போட்டாங்கண்ணா அப்படின்னு பலரும் வந்து சொல்லியிருந்தாங்க. மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சின்லாம் பதிவு பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் என்ன நடந்தது வெற்றிக்குமாரன் அண்ணனுக்கு அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாமல், என்ன மனக்கசப்புன்னு எதுவுமே தெரியாமல் நேரடியாக அவர்கள் இப்படித்தான் இருந்திருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கடந்து போகணும். அதை கட்சியும் தலைமையும் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிற ஒரு விடயம் எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.